ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, உலகத்துக்கே படி அளக்குற நம்ம சிவபெருமானுக்கு நாளைக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் பண்றாங்க. அதனோட காரணம் என்னன்றத அறிவியல் ஆதாரத்தோடையே பார்க்க போறோம். அது என்ன, ஐப்பசி பௌர்ணமியில தான் அன்னாபிஷேகம் பண்றணுமா, மற்ற பௌர்ணமியில பண்ணக்கூடாதா அப்படின்றதுக்கான கதை தான் இப்ப நம்ம கேட்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த கதை தான் சந்திரனோட சாபம். அவர் ரோஹிணி அவங்களோட மனைவி கிட்ட மட்டும் ஒரு தனி அன்பு செலுத்தி மத்தவங்க கிட்ட பாரபட்சம் காட்டியதால அவரோட மாமனார் தட்சனால உடல் தேயட்டும் அப்படின்ற சாபம் பெற்றார். சந்திரனுக்கும் ஒவ்வொரு கலையா தேய ஆரம்பித்தது. அதனால சந்திரன் மிகவும் வருந்தி கெஞ்சவே திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார் மாமனார் தட்சன். உடனே சந்திரன் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய துவங்கினார். அவர் மேனியின் ஒளி நாளுக்கு நாள் மங்க துவங்கியது. மூன்றே மூன்று கலைகள் மிச்சமிருக்கும் போது சிவனார் சந்திரன் மீது மனமிறங்கி அந்த பிறையை தனது தலையில் அணிந்து கொண்டார். கொடுத்த வாக்கை மீறிய சந்திரனுக்கு பதினாறு கலைகளும் கிடைக்கப் பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, சந்திரனின் ஒளி தினமும் தேயும், முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போதும் நடக்கும் ஒரு சுழற்சிதான் என்று அருளிச் செய்தார் விடைவாகனார். திங்கள் முடி சூடியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வதுதானே சிறப்பு. ஆன்மீக ரீதியாக மட்டுமில்ல, அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது.
அக்டோபர், அதாவது ஐப்பசி மாதத்துலதான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். நவ கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகள் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து அதனை நடைமுறைப்படுத்தினார்கள். அப்படி அன்னாபிஷேகம் செய்யற அளவுக்கு அன்னத்துல என்ன பெருமை, அதனோட சிறப்பு என்ன அப்படின்றத அடுத்து இப்ப கேட்க போறோம். ஐப்பசி பௌர்ணமி நாளன்று அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் எனப்படும் சிறப்பு வழிபாடு லிங்கமூர்த்திக்கு நடத்தப்படுகிறது. அனைத்து உயிர்களுக்கும் அன்னமான உணவை அளித்து பாதுகாக்கும் சிவபெருமானுக்கு சுத்தமாக சமைக்கப்பட்ட சாதத்தால் இறைவனை அலங்கரிப்பது இதன் சிறப்பு அம்சமாகும். பிர என்றால் கடவுள், சாதம் என்றால் உணவு. எனவேதான் கடவுளுக்கு படைக்கப்பட்டு விட்டால் அந்த உணவை பிரசாதம் என்று கூறுகிறோம். கடவுளுக்கு படைத்து விட்டால் அதிலுள்ள தோஷங்கள் விலகி பிரசாதம் ஆகிவிடுகிறது. இதனால்தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தி உணவளித்தனர். உணவுக்கும் மனிதனோட குணத்துக்கும் என்ன சம்பந்தம்? அதனை விளக்குற மாதிரி ஒரு கதை தான் இப்ப நம்ம கேட்கலாம். முன்னொரு காலத்துல முனிவர் ஒருத்தர் ஒரு தேசத்தோட ராஜாவை சந்திச்சாரு. முனிவரை வரவேற்ற ராஜாவும் தனி அறையில தங்க வச்சு சகல வசதிகளையும் செய்து கொடுத்து சாப்பிட்டு விட்டு போகும்படி கட்டாயப்படுத்தினார். ஆனா முனிவர் மறுத்தார். இல்ல இல்ல, நான் என்னோட குடிலுக்கு போகணும்னு. இருந்தாலும் ராஜாவோட அன்பு கட்டளைனால முனிவர் அதற்கு சரின்னு சொன்னாரு. முனிவருக்காக ராஜா சமையலுக்கு தனி ஆளை ஏற்பாடு செய்தார்.
செய்து உணவையும் சமைத்து பரிமாறினார். முனிவரும் சாப்பிட்டார். பல வகை உணவுகளால வயிறு மந்தமாயிற்று. தூக்கம் நல்லா வந்தது. சற்று நேரம் தூங்கி பின் விழித்ததும் கண்ணெதிரே இருந்த சுவர்ல ஒரு முத்து மாலை தொங்கியத பார்த்தார் முனிவர். உள்ளே சென்ற உணவின் தாக்கமோ என்னவோ, அதை எடுத்து வைத்துக் கொண்டால் என்ன என்று முனிவருக்கு தோன்றியது. அதை எடுத்து தன்னோட வஸ்திரத்துல முடிந்து வைத்து கொண்டார் முனிவர். சற்று நேரம் கழித்து ராஜாவிடம் விடைபெற்று தன்னோட ஆசிரமத்துக்கு கிளம்பிவிட்டார். அவர் சென்ற பிறகுதான் மாலை காணாமல் போன விஷயமே வெளிப்பட்டது. அதிகாரிகள் விசாரணைய தொடங்க ஆரம்பிச்சாங்க. அந்த அறைக்கு வந்து போன எல்லாரையும், எல்லா அப்பாவிகளையும் கூப்பிட்டு விசாரணை நடந்தது. எல்லாரும் இல்லை இல்லைன்னோனே உதையும் விழுந்தது. ஆனா அவங்க எல்லாருமே ஒரேடியா மறுத்துட்டாங்க, நாங்க அதை எடுக்கலன்னு. ஆனா யாருக்குமே முனிவர் மீது மட்டும் சந்தேகம் என்ற சிந்தனை வரவே இல்லையா. ஏன்னா அவர் முற்றும் துறந்தவர். அவர் போய் இதுக்கு ஏன் ஆசைப்பட போறாரு அப்படின்றதுல எல்லாருக்கும் முழு நம்பிக்கையா இருந்தது. அன்று இரவு முனிவருக்கு வயிறு அந்த உணவு சாப்பிட்டதுனால அப்படியே மந்தமா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சு வயிறு பழைய நிலைக்கு வந்தது. அப்பதான் அவருக்கு தோணுது என்னன்னா, அவசரப்பட்டு தப்பு செய்து விட்டோமோ, ஐயோ இதனால விசாரணையில அப்பாவிகள் எல்லாம் அடி வாங்கியிருப்பாங்களே, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ராஜா கிட்ட போய் இதோ ஒப்படைச்சிட்டு அவர் கொடுக்கிற தண்டனைய பெற்றுக்கொள்ளணும் என்று முடிவெடுத்து ராஜாவிடம் உண்மையை சொல்ல கிளம்பினார். ராஜாவிடம் உண்மையை சொல்லி மாலையையும் ஒப்படைத்தார். அதற்கு ராஜா, யாரோ ஒருவன் இதை திருடி உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறான், அவனை காப்பாற்றுறதற்காக நீங்க திருடியது போல நாடகம் ஆடுறீங்க அப்படின்னு சொன்னாராம். நீங்களாவது திருடுவதாவது, இதை கேட்க மனம் சகிக்கவில்லை என்றார் ராஜா. அவ்வளவு நம்பிக்கை. முனிவரோ தன்னோட கருத்துல விடாப்பிடியா நின்னாரு. ராஜா அவரிடம், நீங்க சொல்வது உண்மையாயினும் அதற்கும் ஒரு காரணம் இருந்திருக்கணும்ல, நீங்க அதை எடுத்ததுக்கு, அதை பற்றி ஏதாவது உங்கள் பேரறிவுக்கு புலப்படுகிறதா, புரியுதா அப்படின்னு கேட்டாரு.
உடனே முனிவர், மன்னா, நேத்து உணவை சமைச்சது யாரு? அதுக்கு பயன்படுத்திய பொருட்கள் எந்த வழியில வந்தது என்று சொல்லுங்க என்றார். சுவாமி, திருடன் ஒருத்தன் ஒரு அரிசி கடைய உடைத்து மூட்டைய தூக்கி சென்ற போது பறிமுதல் செய்த அரிசிதான் அது. அரிசிக்குரியவர் உரிய ஆவணம் தராததுனால அரண்மனை கிடங்குல சேர்க்கப்பட்டது என்றார். பார்த்தாயா, திருட்டு அரிசிய சாப்பிட்டதால திருட்டு புத்தி வந்துள்ளது என்றார் முனிவர். அப்படியே இருந்தாலும் கூட அப்படி ஒரு அரிசியை சமைக்க காரணமான நான் தான் குற்றவாளி என்று ராஜா முனிவரை அனுப்பிவிட்டார். உணவு பயிரிடும் விதம், பயிரிடுபவர், சமைப்பவர் இவற்றை பொறுத்தே சாப்பாட்டின் தரம் அமையும். அத சாப்பிடும்போது அந்த குணநலன்கள் மனிதனை தாக்கும். அதனாலதான் இறைவனுக்கு படைத்து பிரசாதமாக சாப்பிடுகிறோம். பயிரிடும் போதும் சமைக்கும் போதும் சாப்பிடும் போதும் நல்லதையே சிந்தித்தால் நாம் உண்ணும் உணவே பிரசாதம் ஆகிவிடும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். இவருக்கு ஐப்பசி பௌர்ணமி அற்புத தினத்தில் அன்ன அபிஷேகமும் பல்வேறு பொருட்களால் அபிஷேகமும் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. இந்த அற்புத தினத்தில் தூய நீர், பசும்பால், இளநீர், கருப்பஞ்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். இவற்றுள் மிகச் சிறப்பானது அன்னாபிஷேகமே. சிவபெருமானுக்கு உகந்த இந்த அன்னத்தை ஒரு பருக்கை கூட வீணாக்க கூடாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த உலகம் பஞ்சபூதத்தால் ஆனது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என பஞ்சபூதங்கள் சேர்ந்ததால் ஆன இந்த உலகத்தை ஆள்பவர், பிரபஞ்சத்தை ஆள்பவர் நம் சிவபெருமான். இதேபோல் இந்த அன்னமும் பஞ்சபூதங்களால் ஆனது. அதாவது மண்ணில் விளைகிறது, மழை நீரில் வளர்கிறது, சூரியனின் ஒளியால் வெப்பத்தால் பால் முற்றுகிறது, காற்றால் தூற்றப்பட்டு நெல் பிரிக்கப்படுகிறது, மண்ணாலான பானையில் நீரெடுத்து அதில் நெருப்பு மூட்டப்பட்டு சமைக்கப்பட்டவுடன் அரிசி அன்னமாகிறது. அதனால் பஞ்சபூதங்களால் ஆன இந்த அன்னம் மனிதனுக்கு இன்றியமையாத உணவாக விளங்குகிறது. இப்படியாப்பட்ட இந்த அன்னத்தையும் ஈசனையும் ஒருங்கிணைத்து வழிபடவே அன்னாபிஷேகம் நம் முன்னோர்களால் தொடங்கப்பட்டது. ஓம் நம சிவாய. எந்த உணவை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்றத நம்மளோட அறிவு ரீதியா அணுகணுங்க. காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் தனக்கு உடல் சரியில்லாம போச்சு அப்படின்னா எந்த மூலிகையை சாப்பிட்டா சரியாகுமோ அதை போய் அதுவே சாப்பிடுமா. அதே மாதிரி எதை சாப்பிடக்கூடாதோ அதை உடம்பு சரியாகிற வரைக்கும் அது தொடவே தொடாதாங்க. ஆனா ஆறறிவு படி படைத்த மனிதர்கள் எந்த நேரத்துல எதை சாப்பிடுறோம்? உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு, உணவு நேரமும் மாறிடுச்சு. இரவு பகல்னு எந்த நேரம்னாலும் சாப்பிடுற பழக்கம் வந்துடுச்சு. இந்த நேரத்துல இதை சாப்பிடக்கூடாது, உடல்ல இந்த பிரச்சனை இருக்குன்னா இதை சாப்பிடக்கூடாதுன்னா அதை தான் தேடி சாப்பிடுறோம். உடலுக்கு நல்லது இல்லை அப்படின்னாலும் நாக்கோட ருசிக்கும் அது மட்டும் இல்லாம மத்தவங்க முன்னாடி தான் பெரிய ஆளு அப்படின்றத காட்டுறதுக்காகவும் சில இத சாப்பிடுற மாதிரி இருக்கு. அதனால இதெல்லாம் நம்ம இந்த அன்னாபிஷேக திருநாள் அன்னைக்கு உணர்ந்து மாற்றி ஆரோக்கியமான வாழ்வை பெறுவோம். ஓம் நம சிவாய. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது அன்னாபிஷேக முறையும் அதற்கான காரணமும். சோறுதான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு இன்னைக்கும் மக்கள் சொல்வதுண்டு. நாம சாப்பிடும் அன்னமே ஆண்டவன், அவனே இதுல இருக்கிறான், நமக்கு படி அளப்பவன். சிவலிங்கத்தின் மீது வடித்த சாதத்தை அப்பி வைத்து பலவித காய்கள், கனிகள், அதாவது பழங்கள் எல்லாம் அலங்காரம் செய்து வைப்பாங்க. அதற்கப்புறம் வேதங்களை பாராயணம் செய்த பிறகு தீபாராதனை காட்டுவாங்க. சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் மனிதனால தாங்க முடியாத அதிர்வுகள் அதிகமா இருக்கும். ஏன்னா நிலா அறிவியல் படி அன்று மிக அருகில பூமிக்கு இருக்கனால அதனோட கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். அதனாலதான் அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய உணவை எடுத்து பிரித்து குளத்துல மீன்களுக்கும் பட்சிகளுக்கும் பசுவுக்கும் கொடுத்ததுக்கு அப்புறம் மீதி இருக்க அடிப்பாக சோறத்தான் மனிதன் தாங்கவல்ல அதிர்வுகளை பெற்றுள்ளதால அதைத்தான் நமக்கு பிரசாதமாக விநியோகம் செய்வார்கள் என்பது ஐதீகம். அன்னாபிஷேக முறைங்க. ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் முதலில் ஐந்து வகை பொருட்களால இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அதற்கு பின் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு அன்னாபிஷேகம் செய்யப்படும். சிவலிங்க திருமேனியில மேல இருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவாங்க. சிவலிங்கத்தை மூன்று பகுதிகளா பிரிக்கலாம். கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை. மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனியின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாகவே செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்துல யஜூர்வேத பாராயணமோ ருத்ரம் சமகம் போன்ற மந்திரங்களோட பா பாராயணமோ நடைபெறும். அந்த நேரம் முடிந்ததுக்கு அப்புறம் அந்த அன்னத்தை எடுத்துடுவாங்க. அதற்கப்புறம் மீதம் இருக்கும் ஐந்து வகை பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்துல ஆவுடையிலும் பானத்தின் மீதும், அதாவது மேல் பகுதியிலையும் நடுப்பகுதியிலையும் இருக்கக்கூடிய அன்னம் மிகவும் கதிர்வீச்சோட இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்து சென்று கோயில் குளத்திலோ இல்ல ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். இது நீர்வாழ் உயிர்களுக்கு உணவு.
நம்மளோட இந்து மதத்துல எப்பயுமே மனிதனை மட்டுமே முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிர்களுக்கும் உயிர்களுக்கும் உயிரினங்களும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தாதான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருந்தனர் நம்மளோட முன்னோர்கள். அதனாலதான் காக்காக்கு சாதம் வைக்கிறது கூட இருந்திருக்குமோ என்னவோ. அதனால அன்ன அபிஷேகத்தோட பிரசாதம் நீர்ல இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு கொடுக்கப்படுது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கிற பிரம்ம பாகத்துல சாத்தப்பட்ட அன்னம், அதாவது லிங்கத்தோட அடிப்பகுதியில சாத்தப்பட்ட அன்னம் தான் மனிதர்களுக்கு அளிக்கப்படுது. உணவுன்றது நம்ம வயிறு நிறைக்கக்கூடியதோ உடல் சக்தியை மட்டும் சார்ந்தது இல்லைங்க. அது ஒரு மனிதனோட குணத்தையும் காட்டுது. நம்ம விரதம் இருக்கும் போது பால், பழம் அது மட்டும் இல்லாம ரொம்ப எளிதில் நமக்கு ஜீரணமாக கூடிய உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நமக்கான எண்ணங்கள், நம்ம மனதுக்குள்ள ஏற்படக்கூடிய எண்ணங்கள் கண்டிப்பா யாரையும் துன்புறுத்துற மாதிரியும் இருக்காது, நமக்கு மன கஷ்டத்தை கொடுக்கிற மாதிரியும் ஒரு எண்ணமா நிச்சயமா இருக்காதுங்க. ஏன்னா உணவு சமையல்ன்றது ஒரு கலை, ஒரு தவம். மனிதர்களோட ஆரோக்கியம் கெட்டு போனதுக்கு காரணமே சமையல் செய்யும் போது ஒருவித எரிச்சலும் பொறுமை இல்லாமலும் சமைக்கிறதோ என்னவோ. இதனாலதான் சமையல் செய்பவரை தவசு பிள்ளை என்று சொல்லுவாங்க. ஏன்னா சமையல்ன்றது ஒரு தவம். மனதை ஒருநிலைப்படுத்தி சம் சமையல் செய்வதாலதான் சமையல் தவம் ஆகிறது. இதன் காரணமாதான் அன்னாபிஷேகம் போன்ற விழாக்களை முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க. அன்னாபிஷேக திருநாள்ல மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே நல்ல எண்ணங்களோட சமையல் செய்து நம்ம இறைவனுக்கு பிரார்த்திச்சோன்னா ஆரோக்கிய வாழ்வை மட்டும் நம்ம பெறுவோம்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா முன்னாடி காலம் மாதிரி இப்ப இல்ல, காலங்கள் மாறுது, வேகமா ஓடுது, மனிதர்களுக்குள்ள அன்பு குறைஞ்சிருச்சு, பொறுமை குறைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாத்தோட அடிப்படை காரணம் என்னன்னா உணவு, சாப்பிடுற உணவு பழக்க வழக்கம் மாறி இருக்கு. இப்படி நம்மளோட உணவு பழக்க வழக்கத்தை நம்ம கொஞ்சம் மாற்றி பார்க்கலாமே. அப்ப என்ன மாற்றம் ஏற்படு ஏற்படுதுன்றத நம்மளே உணர்வோம். மத்தவங்க சொல்றதை விட நம்ம உணர்ந்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லுவோம். அன்னாபிஷேக நாள்ல சிவனை மனதார நினைத்து பிரார்த்திச்சு நம்ம நம்மளோட உணவுக்கு மரியாதை கொடுப்போம். உணவு செய்பவருக்கும் அதே மரியாதையை கொடுத்து ஒருவருக்கொருவர் அன்புடன் ஆரோக்கியமாக இறைவனின் அருளை பெற்று வாழ்வோம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.